Pandiyan store serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர கோவமா போயிட்டு சக்திவேலை செம்மட்டு அடிக்கிறாங்க. சக்திவேல் வந்து என்னென்ன என்ன எதுக்காக நீங்க அடிக்கிறீங்க, தப்பு பண்ணது ஆத்தா தானே, ஆத்தா வந்து எதுக்காக நான் அப்படி பேசணும், அது ரொம்ப தப்பு தானேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து உடனே அந்த பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இல்ல அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, அவளையும் என்னுடைய வயிற்றுல தானடா பத்து மாசம் சுமந்து பெத்துன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்து இங்க பாருடா, அவங்க முன்னாடி நம்ம தலை குனிஞ்சு நிக்கிற மாதிரி தேவையில்லை, ஊர் உலகமே பே பார்த்துச்சு, ஆத்தாவை நீ எடுத்துட்டு போயிட்டு வெளியே தள்ளனது அது எல்லாம் சரியா, அது தப்பு இல்லையான்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு புரியலன்னு, எனக்கு என்ன பண்றதுன்னு புரியல, அவ பேரை கேட்டாவே எனக்கு அந்த அளவுக்கு கோபமா வருது, அவளை உள்ளங்கையில வச்சு அப்படி தாங்கணும்னு நம்ம குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிட்டு போனா இல்லைன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. சரி விடு பார்த்துக்கலாம், இனி அந்த மாதிரி நடக்காது ஆத்தா, மறுபடியும் இப்படி ஒரு வேலையை நீங்க செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா கோமதி ரொம்பவே வருத்தப்பட்டு பழனி கிட்ட ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அவங்க எனக்கும் அம்மா தானடா, எனக்கும் ஆசை இருக்காதா, நான் தப்பு பண்ணிட்டேன் தான், இல்லை நல்லா சொல்லலை அம்மா, உங்க பொண்ணு தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு காலில் விழுந்து ஃபீல் பண்ணி அழணும்னு எப்படி எல்லாம் யோசிச்சிருக்கேன் தெரியுமான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி எல்லாம் கதறி அழுதுட்டு இருக்காங்க. பழனி அக்கா அழாத, உனக்கு என்னக்கா ஆத்தாவை கூட்டிட்டு வரணும் அவ்வளோதானே, நான் ஆத்தாவை கூட்டிட்டு வரேன், நீங்க எதை நினைச்சு வரி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. கோமதி அழுகிறத பார்த்து பாண்டியனால வந்து அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியாம பாண்டியன் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப வந்து நம்ம ராஜியோட அப்பாவும் சித்தப்பாவும் கார் வந்து மோதுறாங்க. அப்ப வந்து அண்ணன் பாருங்க, மறுபடியும் மறுபடியும் உங்க நம்ம வழியிலேயே குறுக்க வராங்கன்றாங்க, விடுடா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. பாண்டியனை வம்பிழுக்கிறாங்க. அப்ப உடனே கதிர் வந்து இவங்கெல்லாம் மனசாட்சி இருக்கா இல்லையான்னு தெரியல, பெத்த ஆத்தாவை எப்படிதான் வெளியே தள்ள மனசு வருதோ, இவங்கெல்லாம் என்னதான் மனுஷங்களோ தெரியல, பணம் இருந்தா புத்தி எங்க போச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு எல்லாம் பேசுறாங்க. உடனே பாண்டியன் விடுட கதிர், இவங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருந்தா தானே இப்படி எல்லாம் நடந்துப்பாங்க, மனசாட்சி அவங்க தொலைச்சிட்டாங்க, நீ வாடான்னு சொல்லிட்டு கதிரை வந்து அங்க இருந்து அனுப்பி விட்டுறாங்க. பாண்டியன் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. அப்ப நம்ம செந்தில் கிட்ட விஷயத்தை எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. செந்தில் வந்து இந்த அளவுக்கு அவங்க நடந்துக்கிட்டாங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியனோட மனசுலயும் ஆயிரத்தி எட்டு கஷ்டம் இருக்கு, ஆனா அவன் வெளியே சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு அவங்களுடைய மாமா சொன்னதும் செந்தில் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. கோமதி அவங்களுடைய அம்மாவை வந்து வருவாங்களா இல்லையான்னு வெளியவே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ராஜி அவங்களுடைய அம்மாவை பாக்குறாங்க. ராஜியோட அம்மா அவங்கள கண்டுக்காத அங்க இருந்து போனதும் ராஜி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம கோமதி நம்ம மூணு பேருக்கும் ஒரே நிலைமை தான், எப்பதான் காலம் மாறுமோ தெரியல, என்னதான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் பொண்ணுங்களுக்கு தான் எல்லா விதமான பாதிப்பும் இருக்குல்லன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இப்ப கோமதி அவங்களுடைய அம்மாவை பார்க்க என்ன ஸ்டெப் எடுக்க போறாங்க, அதுக்கு உறுதுணையா யார் இருக்க போறாங்க, கோமதியோட வீட்டுல அவங்கள மன்னிச்சு ஏத்துப்பாங்களா இல்லைங்கிறதையெல்லாம் வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.